الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையாம் சலாமினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த பூமியிலே மிக சிறந்த ஸ்தலமாக, உயர்ந்த இடமாக மக்காவில் இருக்கக்கூடிய காபத்துல்லாவை அல்லாஹ் படைத்திருக்கிறார். அந்த காபத்துல்லாவை நாம் ஆயுளில் ஒரு முறையாவது தரிசிப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அந்த புனிதமிக்க காபத்துல்லாவுடைய பத்து சிறப்புகளை நாம் பார்ப்போம். அந்த காபத்துல்லாவுடைய முதல் சிறப்பு, உலகத்திலே அல்லாஹ்வை வணங்குவதற்காக வேண்டி கட்டப்பட்ட முதல் பள்ளிவாசல் காபத்துல்லா தான். இதை பற்றி அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்வார், இன்ன அவ்வல பைத்தின் உதிஅ லின்னாஸ் லல்லதி பிபக்கத. பூமியிலே மனிதர்கள் வணங்குவதற்காக வேண்டி கட்டப்பட்ட முதல் பள்ளிவாசல் அது காபத்துல்லா என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே அறிவித்திருக்கின்றார். ஆக நாம் இபாதத் செய்வதற்கு முதல் முதலாக கட்டப்பட்ட பள்ளிவாசல் மக்காவிலே இருக்கக்கூடிய காபத்துல்லாவாகும். இரண்டாவது இதனுடைய சிறப்பு தாருல் அம். காபத்துல்லா என்பது மனிதனுக்கு நிம்மதியை தரக்கூடிய, மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு ஸ்தலமாக இருக்கிறது. அல்லாஹ் இது குறித்து சொல்கிறான், ஒமன் தஹலஹு கான ஆமீனா. காபத்துல்லாவுக்குள்ளே யார் நுழைந்து விடுகின்றாரோ அவர் நிம்மதியானவராக இருப்பார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு மனிதன் ஒருவனை கொலை செஞ்சுட்டான். கொலை செய்தவுடன் அவனை தேடிக்கொண்டிருக்கிறார்கள், கொலை செய்தவனை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மனிதன் காபத்துல்லாவுக்கு சென்று விட்டால் அவனும் நிம்மதியாகத்தான் இருப்பான். அவனை எதுவும் செய்யக்கூடாது. காபாவிலிருந்து அவன் வெளியே வந்தால்தான் அவன் செய்ய வேண்டும். ஆக ஒரு குற்றவாளி கூட நிம்மதியாக இருக்கக்கூடிய இடம்தான் காபாவாக இருக்கின்றது. மூன்றாவது இதனுடைய சிறப்பு சியாதத்து சவாப்.
காபத்துல்லாவிலே நாம் தொழுதால் அதிகமான நன்மைகள் கிடைக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஸலாத்து ஃபீ மஸ்ஜிதில் ஹராம் அஃதலு மிம்மா சிவாஹு மினல் மஸாஜிதி பி மிஅத்தி அல்ஃபி ஸலாத்தி. காபத்துல்லாவிலே தொழுவது மற்ற பள்ளிவாசல்களை விட காபத்துல்லாவிலே தொழுவது ஒரு லட்சம் தொழுகைக்கு சமமானது என்று நபிகள் நாயகம் சொல்ல சொல்வார். அப்ப ஒரு ரக்காயத்து நம்ம காபத்துல்லாவோட தொழுதோம்னா ஒரு லட்சம் ரக்காயத்து தொழுத நன்மை, இரண்டு ரக்காயத்து தொழுதால் இரண்டு லட்சம் தொழுத நன்மை. உலமாக்கள் சொல்கிறார்கள், காபத்துல்லாவிலே ஒரு குர்ஆனை ஓதி முடித்தால் ஒரு லட்சம் குர்ஆன் ஓதி முடித்த நன்மையை அல்லாஹ் கொடுக்கிறார். காபத்துல்லாவில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு ஒரு ரூபாயை நாம் சதக்கா செய்தால் ஒரு லட்சம் சதக்கா செஞ்ச நன்மையை கொடுப்பதாக உலமாக்கள் சொல்லுவார்கள். காபாவிலே அமர்ந்து சுபஹானல்லாஹ் என்று ஒரு தடவை சொன்னால் ஒரு லட்சம் முறை சொன்ன நன்மையை அல்லாஹ் எழுதுகிறார். இப்படி காபாவிலே செய்யக்கூடிய எல்லா அமல்களுக்கும் பன்மடங்கு நன்மைகள் வழங்கப்படுவதாக சொல்கிறார்கள். நான்காவது, காபத்துல்லா என்பது நாம் மலஞ்சலம் கிடைக்கின்ற பொழுது அதை முன்னோக்கவும் கூடாது, பின்னோக்கவும் கூடாது. எனவே தான் நாம் என்ன செய்கிறோம், நாம் மலஞ்சலம் கிடைக்கின்ற பொழுது வடதுபுறம் அல்லது தெற்கு புறத்தில் தான் உட்காருகிறோம். மேற்கு உட்காருவதில்லை, கிழக்கு உட்காருவதில்லை. காரணம், காபாவுடைய திசையாக இருக்கிறது. ஐந்தாவது இதனுடைய சிறப்பு, காபத்துல்லா தான் உலகத்திற்குரிய எல்லா முஸ்லிம்களுக்கும் கிபிலாவாக இருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், எல்லா எல்லா பள்ளிவாசல்களும் காபத்துல்லாவை தான் கிபிலாவாக முன்னோக்கி தொழ வைக்கப்படுகிறது. ஆறாவது அதனுடைய சிறப்பு, காபத்துல்லாவிலே நாம் இருந்து கொண்டு நன்மையைத்தான் நினைக்க வேண்டும், பாவத்தை நினைக்கவே கூடாது. பாவத்தை நினைத்தாலும் அந்த பாவம் செய்ததாகவே எழுதப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. வேற இடத்துல நம்ம பாவம் செஞ்சாத்தே பாவம் செய்ததாக எழுதப்படும். ஆனா காபாவில் உட்கார்ந்து கொண்டு பாவம் செய்ய தேவையில்லை. பாவத்தை மனசுல நினைச்சாலே அந்த பாவத்தை செய்ததாக எழுதப்படும் என்று சொன்னால், இப்போ பாவத்தையே நினைக்காத, பாவத்தையே சிந்திக்காத ஒரு புனிதமான இடம்தான் காபாவாக இருக்கிறது. ஏழாவது, வஸ்துல் அர்தி, காபத்துல்லா என்பது பூமியினுடைய மத்திய பகுதியாக இருக்கிறது. பூமியை ஒரு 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 வளையமிட்டால் அதனுடைய மத்திய பகுதி, மத்திய புள்ளி காபாவாக இருக்கிறது. அப்படி அல்லாஹ் தஆலா சென்று பூமியாக காபாத்துல்லாவை எல்லாம் படைத்திருக்கிறார். அந்த காபத்துல்லாவிலே தான் ஜம்ஜம் கிணறு இருக்கிறது. நாமெல்லாம் மிக ஆவலோடு அருந்தக்கூடிய இந்த ஜம்ஜம் நீர், அதனுடைய ஊற்று, அதனுடைய கிணறு இந்த காபத்துல்லாவுக்கு அருகில் தான் இருக்கிறது. இதை பற்றி நாயகம் சொல்றாங்க, மா ஜம்ஜம் ஷிஃபாஉ லிகுல்லி தா.
ஜம்ஜம் தண்ணீர் எல்லா நோய்க்கும் மருந்தாக இருக்கிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. இப்ப எந்த நோயும் இல்லை, எல்லா நோய்க்குமே மருந்தாக இருக்கிறது. உலகத்தில் இருக்கக்கூடிய ஏனைய தண்ணீர்கள்லாம் குறிப்பிட்ட நாளிலே கெட்டுவிடும், ஆனால் ஜம்ஜம் தண்ணீர் கெடாது, அப்படியே இருக்கும். ஒன்பதாவது சிறப்பு ஹஜர் அஸ்வத், காபத்துல்லாவிலேயே ஒட்டி இருக்கிறது, சேர்ந்து இருக்கிறது அந்த கருப்பு கல் ஹஜர் அஸ்வத். அந்த கல்லுக்கும் மிகப்பெரிய சிறப்பு இருக்கிறது. அந்த கல்லை யார் முத்தமிடுகின்றார்களோ அவருடைய பாவங்களை எல்லாம் அந்த கல் உறிஞ்சிக் கொள்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹஜர் அஸ்வத் கல் என்பது ஒரு அதிசயமான மேக்னட் கல் என்று வர்ணிக்கிறார்கள். பத்தாவது சிறப்பு அன்னதுரு இலல் கஅபத்தி இபாதத்துன், காபத்துல்லாவை கண்கொண்டு பார்ப்பதே வணக்கம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மற்ற பள்ளியாசல போய் வணங்கினாதான் இபாதத்து, ஆனா காபத்துல்லாவை போய் பார்த்துட்டே இருந்தாலே அதுவே இபாதத்தாக கணிக்கப்படுகிறது. இவ்வளவு சிறப்புகளையும் ஹஜ் செய்யக்கூடியவர்கள், உம்ரா செய்யக்கூடியவர்களும் இது பெற்றுக்கொள்கிறார்கள், அடைந்து கொள்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், கஅபாவிலே ஒவ்வொரு நாளும் நூத்தி இருபது ரஹ்மத் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து இறங்குகிறது. ஒவ்வொரு நாளும் நூத்தி இருபது ரஹ்மத் இறங்குது. அதிலே காபாவை பார்ப்பவருக்கு பத்து ரஹ்மத்து கொடுக்கப்படுகிறது. காபாவை தவாபு செய்யக்கூடியவர்களுக்கு அறுபது நன்மை கொடுக்கப்படுகிறது. காபாவிலே தொழக்கூடியவருக்கு நாற்பது நன்மை கொடுக்கப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பள்ளிவாசல்களும் உலக அழியும் போது அழிஞ்சிரும், உலக அழியும் போது காணாமல் போயிடும். ஆனால் காபா மட்டும் அழியாது, அது உலக வானத்திலே உயர்த்தப்படும் என்று நாம் சரித்திரத்திலே அறிகிறோம். ஆக அழியாத பொக்கிஷமான மிகவும் பாக்கியமான அந்த காபத்துல்லாவை நாமும் ஆயுளிலே ஒரு முறையாவது கண்கொண்டு பார்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அத்தனை பேருக்கும் வழங்குவானாக. வாஹிரு தாவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.